Madurai Yadava கல்லூரியில் நடைபெறும் பிரபல MNC நிறுவனங்களின் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம்.
ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சலுகைகளுடன் கூடிய வேலைவாய்ப்பு வரும் சனிக்கிழமை காலை 10 மணி தொடங்கி 3 மணி வரை.
TC, mark sheet, Aadhaar card, photos, bank பாஸ்புக்கின் original மற்றும் ஜெராக்ஸ் அவசியம்.
Call 7094684157.
தமிழ்நாட்டுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உண்டான பிரச்சனை அல்ல இது. Total it's gonna be a public war against the ruling BJP government தான் சொல்லலாம். 2016ல இருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஆட்சி நடந்துச்சு. ரொம்ப இணக்கமா இருந்தாங்க பாஜக அரசும் அதிமுக அரசும். அப்படி இருந்தா அப்பவே அந்த ஃபண்டை வந்து ஒதுக்கி இருக்கணுமே.
அப்ப தொடர்ச்சியா வஞ்சிக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்றீங்களா?
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் செயல்தான். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு தான் பேரு. பால் கறக்கிற மாடை போல தமிழ்நாட்டை ட்ரீட் பண்றாங்க.
ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாருல்ல அமித்ஷா, தென்னிந்திய மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்லி பிரதமரே தெளிவா சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்
ஏன் நீங்க வந்து குழப்பத்தை ஏற்படுத்தின்னு தெளிவா சொல்றாரு.
திரும்ப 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 சொல்றேன் சார், இது வரைக்கும் சொன்னது எதுவுமே நிறைவேற்றல.
கன்சிடர் பண்ண வேணாமா?
இதையும் கடைசியில வந்து 100% ட்விஸ்ட் வச்சு அப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதுலயும் வஞ்சிக்கும் செயல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 67ல இருந்து 73 எம்பிக்கள் தான் கிடைக்கும். அதே நீங்க பீகார், யூபி, ராஜஸ்தான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே டபுள் the numbers கிடைக்குது. கட்சி வந்து தேர்தல் ஆணையம் தான் அங்கீகரிச்சிருக்க தவிர தமிழக மக்கள் இது வரைக்கும் அங்கீகரிச்சிருக்கல. 40 லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ அதுல ஃபேக் உறுப்பினர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? அதுல
இது புதுசா இருக்கு. இது
ஒரு படிப்பில்லாத ஒரு மக்கள், ஒரு விவசாயி ஒரு பேங்க் போனா அவன் ஹிந்தியில பேசினா என்ன சொல்றான்னா, அவன்கிட்ட ஹிந்தி கத்துட்டு வா, வந்து எங்கள்கிட்ட பேசு, எனக்கு ஹிந்தி தெரியாது, உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலயும் பேங்க்ல இருந்து போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வட இந்தியர்கள் இன்னைக்கு வந்து, அதாவது அவங்க கட்சியில ஒருத்தர் சொல்றாரு, அடுத்த 46 மாசத்துக்கு நாங்க தான் வந்து எதிர்கட்சியா செயல்பட போறோம்னு. ஒரு கவுன்சிலர் இல்லை அவங்க கட்சியில, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை உங்களுக்கு, எப்படி எதிர்கட்சி கட்சியா செயல்பட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சார், ஆதவ் அர்ஜுனா யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அவர் மாமனாரால் சீரழிந்தவர்கள் எத்தனை பேர் என்று உங்களுக்கு தெரியுமா? அரசியல் களத்துல வந்து விளையாண்டு பார்க்க சொல்லுங்க சார், பனையூர்ல இருந்துட்டு விளையாண்டு பார்க்க சொல்லாதீங்க.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவினுடைய மாநில மருத்துவ அணி நிர்வாகி மருத்துவர் காதர் அவர்கள். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பற்றி ஒரு சில பிரச்சனையை பற்றி தீவிரமாக இன்னைக்கு வந்து மிகப்பெரிய காரசார விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது குறித்து நம்மோட கலந்துரையாட இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம் முசாமில், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்க கவனிச்சிருப்பீங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் தொகுதி மறுவரை செய்யக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. நீங்க இந்த பாயிண்ட்லாம் கூட அமித்ஷா என்ன பேசினாலும் கூட நீங்க கவனிச்சிருப்பீங்க. தமிழகத்தில் மக்களவை தொகுதிகள் குறைக்க வாய்ப்பு இருப்பதாக திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் வந்து தப்பா சொல்றாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். அதே போல தேச விரோத ஆட்சி நடத்துகிறது திமுகன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி தொடர்ச்சியா தாக்கி இருக்கிறாரு. அந்த மறுசீரமைப்பிலிருந்தே நம்ம ஆரம்பிப்போம். மறுசீரமைப்பு உண்மையிலேயே நடத்துறாங்களா? அப்படி நடத்துறதுனால என்னென்ன பிரச்சனை வருங்கிறதுல இருந்தே கொஞ்சம் ஆரம்பிச்சிடலாம்.
மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு கண்டிப்பாக இவங்க வந்து நடத்தியே தீருவாங்க. பல சட்டங்களை நிறைவேற்றப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொன்ன மத்திய பாஜக அரசு இன்னைக்கு பல சட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வக்பு மசோதா கூட பாத்தீங்க, இன்னைக்கு 11 14 மசோதாக்கள் நினைக்கிறேன், அதை கூட இன்னைக்கு வந்து நிறைவேற்றிருக்காங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட ஒன்றிய பாஜக அரசு இதை எப்படி நிறைவேற்றாம இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க முசாமில்? கண்டிப்பாக இவங்க வந்து நிறைவேற்றுவாங்க.
அவரு பிரதமரே வந்து அதெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்கன்ற மாதிரி தான் பிரதமரே சொன்னதாக அமித்ஷா குறிப்பிடுறாருல, ஒரு ஹோப் கொடுக்குறாங்கல்ல.
1900 சொன்னதை செஞ்சிருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசு என்னைக்காவது சொன்னதை செஞ்சிருக்கா இது வரைக்கும்? அதே மாதிரிதான் பிரதமர் மோடி 15 லட்சம் ரூபா வந்து டெபாசிட் பண்ண ஒவ்வொரு இந்தியர் அக்கௌண்ட்லயும் டெபாசிட் பண்ணுவாங்கன்னு சொன்ன இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா? அவங்க வாக்குறுதிகள் எல்லாமே பொய் தான், பொய்யானவங்க தான். சொல்லாம கொல்லாம டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இதையும் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. அதாவது தமிழகம் மட்டும் இல்ல, தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வஞ்சிக்கும் செயல் தான் இது நான் சொல்லுவேன். 100% வஞ்சிக்கும்.
அப்படி இல்ல, அப்படி நிறைவேற்றுறதுனால என்ன சிக்கல் வரப்போகுது தமிழ்நாட்டுக்கு, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்குமான பிரதிநிதித்துவம் வந்து மக்களவையில வந்து குறைக்கப்படும். இப்போ நம்ம 39 எம்பி வச்சிருக்கோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 எம்பிக்கள் இருக்காங்க. அது மாதிரி தொகுதி மரவரை கொண்டு வந்தா தமிழ்நாட்டுல உள்ள 39 சீட், அதாவது 39 + 1 பாண்டிச்சேரியை இன்க்ளூட் பண்ணீங்கன்னா அதை குறைச்சு 30 இல்ல 31 கொண்டு வருவாங்க. இது பெரிய டிராபேக். அந்த பிரதிநிதித்துவத்தை குறைச்சு ஆல்ரெடி நம்ம சொல்றது எதுவும் கேட்கறது இல்லை, ஃபண்டை வந்து ஒதுக்குறது இல்லை. 45,000 கோடி கிட்டத்தட்ட ஃபண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியதா இருக்கு, அதை பண்ணல. பிரதிநிதித்துவத்தை குறைச்சா ஆப்வியஸா மக்களவையில உள்ள எம்பிக்கள் குறைவாங்க. அப்போ ஓட்டிங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து அங்க குறையும். ஒரு லாவை பாஸ் பண்ணணும்னா அதை வச்சு இவங்க வந்துட்டு வட மாநிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தென் மாநிலங்களுக்கு உண்டான உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலா வந்து ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு நடத்திட்டு இருக்கு.
இல்ல, இப்ப ஃபண்டு கொடுக்கலன்னு சொல்றீங்க இல்லையா, NEP ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு ஃபண்டுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்கல்ல, அது நியாயமா இல்லையா? அது ஒரு திட்டத்தை நீங்க ஏத்துக்காமலே ஃபண்டு கேட்கறீங்களேன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
அந்த திட்டத்தை மட்டும் நாங்க சொல்லலையே, பல திட்டங்களுக்கு இது வரைக்கும் கடந்த 2014ஆம் ஆண்டு வந்து ஒன்றிய பாஜக அரசு வந்து பதவியேற்றது. அதுல இருந்து இது வரைக்குமா வந்து அப்போ 2014 வந்து எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்பவே பல ஃபண்டுகளை வந்து இவங்க வந்துட்டு அலாட் பண்ணலையே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்டவங்க அப்படி நாங்க வந்து அக்செப்ட் பண்ணாதான் ஃபண்டை வந்து அலாட் பண்ண போறாங்களா? இல்லையே. அப்படி இருந்தா அவங்க 2014ல இருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஆட்சி நடந்துச்சு. ரொம்ப இணக்கமா இருந்தாங்க பாஜக அரசும் அதிமுக அரசும். அப்படி இருந்தா அப்பவே அந்த ஃபண்டை வந்து ஒதுக்கி இருக்கணுமே.
அப்ப தொடர்ச்சியா வஞ்சிக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்றீங்களா?
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் செயல்தான். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு தான் பேரு. பால் கறக்கிற மாடை போல தமிழ்நாட்டை ட்ரீட் பண்றாங்க. Only tax are being collected by us. வரி செலுத்தக்கூடிய மக்களாக மட்டும்தான் தமிழக மக்கள் இருக்கிறார்களே தவிர ஒரு பயனும் அல்ல.
இல்ல, நம்ம இதை வந்து தீவிர விவாதத்துக்கு உட்படுத்தி இருக்கிறோம், நம்ம விவாதிக்கிறோம், காரசாரமான பிரச்சனை எல்லாம் நடக்குது. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, புதிய தொகுதி மறுவரையை தென்னிந்தியாவை பாதிக்கும் என யார் முதல்வருக்கு முதல்ல சொன்னது, அவர் எப்படி இப்படி சொல்லலான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல. கூடுதலா என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்வர் ஃபிட்டா இருக்கிறாரான்னு செக் பண்ணிக்கோங்கன்ற மாதிரிலாம் பேசுறாரு.
சார், முதல்வர் ஃபிட்டா இருக்காரா இல்லையான்னு சொல்லி சொல்றதுக்கு அவர் டாக்டர் இல்லை. முதல்வர் நடந்தே பல இடங்களுக்கு இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்காரு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்காரு, மக்களை போய் சந்திக்கிறார். அப்படிப்பட்ட முதல்வரை ஃபிட்டா இல்லைன்னு சொல்ல இவர் வந்து படிச்ச ஒரு கிராஜுவேட்டட் டாக்டரா முதல்ல அதை சொல்லுங்க. பிளஸ் தொகுதி சீரமைப்பை பத்தியும் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. 100% இவங்க தொகுதி சீரமைப்பு கண்டிப்பா கொண்டு வருவாங்க. இது அமித்ஷா மறுக்கிறாரு, அண்ணாமலை மறுக்கிறாரு, அந்த மாதிரி நாங்க ஏற்றிருக்க முடியாது. 2026 பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகையின் அடிப்படையில் 100% தொகுதி அதாவது தொகுதிகள் சீரமைப்பு நடந்தே தீரணும். இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இல்ல தென் தமிழகத்துக்கோ தென்னிந்தியாவிற்கோ தொகுதி சீரமைப்பு நடக்காதுன்னு சொல்றது சரி, ஜியோ பாஸ் பண்ண சொல்லுங்க, நாங்க நம்புறோம்.
நடக்காதுன்னு சொல்லி ஜியோ பாஸ் பண்ண சொல்றீங்களா?
பண்ண சொல்லுங்க, நாங்க நம்புறோம். அதாவது நான் ஓப்பனா சொல்லிட்டேனே, ஒன்றிய பாஜக அரசு வதந்திகளையும் பொய்யையும் பரப்பக்கூடிய ஒரு அரசா இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்கு. அது மாதிரி உள்ள ஒரு அரசை எப்படி நம்ப சொல்றீங்க? நான் முன்ன சொன்ன மாதிரிதான் வக்பு மசோதாக்கள் இன்னைக்கு 16 சட்டங்களை இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்களே, அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்களே, எப்படி இந்த அரசை நம்ப சொல்றீங்க?
இல்ல, கூடுதலா ஆராசா வந்து ஒரு ட்வீட் மாதிரி ஒண்ணு பேசி அவர் பேசின விஷயம் என்னன்னா, தென்னிந்திய மாநிலங்களின் தொகுதிகளை குறைத்து இந்தி பேசும் வட இந்திய மாநிலங்களின் தொகுதிகளை அதிகரிக்கும் சதி செயல்ன்ற மாதிரி குறிப்பிடுறாரு. இதையும் அவங்க இதையும் விமர்சனத்துக்கு உட்படுத்துறாங்கல்ல.
ஆப்வியஸா சார், ஆப்வியஸா
ஏன்னா மும்மொழியை கொண்டு வரணும், மூணாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்லி தான் நாங்க சொன்னோம்.
ஆப்வியஸ்
இந்தியை படிக்கணும்னு நாங்க எங்கேயுமே சொல்லல. ஆனா இந்தி திணிப்புன்ட்டு அதை அப்படியே திருப்பிட்டாங்க திமுக. இதையும் அதே மாதிரிதான் பண்றாங்கன்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்கல்ல.
அண்ணன் ராஜா அவர்கள் கூறிய கருத்து 100% வந்து உண்மை. ஏன்னா 2000, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் 2001ல பிஜேபி ஆட்சி நடக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி தான் நடக்குது. அப்போ என்ன சட்டம் கொண்டு வராங்கன்னா, மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்துல என்ன, அந்த சட்டத்தை எடுத்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்மாதிரி மாநிலமா இருந்து மக்கள் தொகையை குறைக்கிறாங்க. அந்த ரேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ உள்ள ஃபர்டிலிட்டி ரேட் வந்து தமிழ்நாட்டில் வந்து 5.3 இருந்துச்சு. அதாவது அந்த 2001 அந்த ஜிஓ பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்டிலிட்டி ரேட் ஆஃப் தமிழ்நாடு வந்து 1.8% ஆகும். அதே யூபி, பீகார் வட மாநிலங்களுக்கு பார்த்தா 2.3 ஃபர்டிலிட்டி ரேட்டாகவும் இன்க்ரீஸ் ஆகுது.
அதாவது இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரி தானே சொல்றீங்க, இதை தானே சொல்றீங்க?
இது நான் புரியலைங்க.
இந்த நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரி சில டேக்லைன்லாம் செயல்படுத்துனாங்கல்ல, அதை தானே சொல்றீங்க?
ஆமா, அதே மாதிரி டேக்லைன் தான். அது மாதிரி டேக்லைனை சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகையை வைத்து தான் உங்களுக்கு மக்களவையில பிரதிநிதித்துவம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே 2001ல தான் பாஜக அரசு இருந்துச்சு. இன்னைக்கும் அதே பாஜக அரசு தான் இருக்கு. அப்போ வந்து இவங்க வந்து தமிழகம் மற்றும் அனைத்து தென் மாநிலங்களும் இந்த ஒரு வரைமுறையை செயல்படுத்தி கொண்டு வந்தாங்க, குடும்ப கட்டுப்பாடு அது மாதிரி. அதுல தமிழ்நாடு முன்மாநிலமா திகழ்ந்துச்சு. இன்னைக்கு வட இந்தியால பாப்புலேஷன் யூபி பீகாரை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாப்புலேஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கு. இன்னைக்கு யூபியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க சீட்டோட கூடுதலா 80ல இருந்து 90 சீட் வரைக்கும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. நம்ம தமிழ்நாடு பாப்புலேஷன் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா ஒரு லா இருக்கு. 1971ல வந்து தொகுதி சீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அந்த லா வந்து 25 வருஷம் வந்து அன்னைக்கு உள்ள அப்போ எமர்ஜென்சி ரூல் நடந்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு உள்ள பிரசிடென்ட் வந்து ஃபக்ருதீன் அலி அகமதுன்னு சொல்லி அந்த ஜிஓ பாஸ் பண்ணாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா 25 வருஷத்துக்கு தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். 25 வருஷங்கள் தள்ளி போட்டு பாஜக இந்த ரூல் கொண்டு வருது. இன்னைக்கு இந்த ரூல் கொண்டு வந்து வட மாநிலத்துக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை இன்க்ரீஸ் பண்ண பார்த்து தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா அது மாதிரி மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை குறைச்சிட்டோம்னா அங்க பிரதிநிதிகள் உங்களுக்கு ஆப்வியஸா கம்மியாவாங்க. எந்த ஒரு ஆக்டை பாஸ் பண்ணாலும் எந்த ஒரு ரூலை பாஸ் பண்ணாலும் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4 மாநிலத்துல, டோட்டல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4 மாநிலத்துல தான் பிஜேபி ரூல் பண்ணுது. இவங்க சபார்டினேட்ஸை வச்சு அந்த ரூல்ல ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கபட நாடகம் ஆடிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு.
இல்ல, அவரு ரொம்ப ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாருல்ல அமித்ஷா, தென்னிந்திய மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்லி பிரதமரே தெளிவா சொல்லியிருக்காரு.
அதாவது இன்க்ரீஸ் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்
ஏன் நீங்க வந்து குழப்பத்தை ஏற்படுத்தின்னு தெளிவா சொல்றாருல, கன்சிடர் பண்ண வேணாமா?
சார் திரும்ப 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 சொல்றேன், ஒரு பொய் கருத்துக்களை கூறுவதுதான் பாஜகவின் சதி திட்டம் இல்ல, அவங்களோட மோட்டோவை கூட வச்சிருக்கலாம். பாஜக என்றால் பொய் கூறும் ஒரு கட்சியா கூட வச்சுக்கலாம். இது வரைக்கும் சொன்னது எதுவுமே நிறைவேற்றல. இதையும் கடைசியில வந்து 100% ட்விஸ்ட் வச்சு தென் மாநிலங்களுக்கு ஒரு வஞ்சிக்கும் செயலாதான் 100% இவங்க கொண்டு வர போறாங்க.
இப்ப இந்த 2001ல அவங்க போட்ட அந்த வருஷத்துல 82வது அரசமைப்பு திருத்தத்துல 543 எம்பிக்கள் அப்படிங்கிற நிலை இருந்துச்சு. இப்போ வரைக்குமே அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த திருத்தம் வந்து 2026க்கு பிறகு எக்ஸ்பைரி ஆயிடும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா
100% அந்த படி எக்ஸ்பைரி ஆனிச்சுன்னா டோட்டலா 848 சீட்டுகள், அதாவது 848 எம்பி மக்களவை பிரதிநிதித்துவம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
இருக்கைகள் இருக்கு. ஆமா,
அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா தமிழ்நாட்டுல ஆல்ரெடி 40 எம்பி சீட்கள் இருக்கு, அதாவது பாண்டிச்சேரி உட்பட. அப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதுலயும் வஞ்சிக்கும் செயல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 67ல இருந்து 73 எம்பிக்கள் தான் கிடைக்கும். அதே நீங்க பீகார், யூபி, ராஜஸ்தான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே டபுள் the numbers கிடைக்குது. Double the number of MPs கிடைக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா 100ல இருந்து 150 எம்பி வரைக்கும் கிடைக்கிறாங்க.
இல்ல அவ்வளவு எம்பி கிடைக்கிறதால என்ன பிரச்சனை?
இப்போ ஆப்வியஸா அங்க இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40 எம்பிஸ் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா 30. அங்க ஆல்ரெடி வந்து உங்களுக்கு 100, 100 பிளஸ் 100, 120 எம்பி இருக்காங்க. டபுள் the ரேட்னா என்னாச்சு? 240 எம்பி ஆச்சுல்ல. ஆப்வியஸா ஒரு ஈஸியான ஒரு ஆக்டோ இல்ல லாவோ பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல, உங்க ஜிஓ பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல பார்லிமெண்ட்ல. அப்போ அதையும் தமிழ்நாடு மட்டும் இல்ல, சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரதிநிதித்துவம் குறையுது தானே. 848ல டோட்டல் சவுத் இந்தியால வெறும் உங்களுக்கு வந்து ஒரு 200ல இருந்து 300 இருந்துச்சுன்னா மிச்சம் 500 அவங்க தானே வச்சிருப்பாங்க. 500 சீட்ஸை வச்சு ஒரு லா பாஸ் பண்ண முடியாதா சொல்லுங்க?
ஓ, அதிக பெரும்பான்மை அவங்க வச்சிருப்பாங்க. இப்போ ஒப்புதலே வாங்க வேண்டிய தேவை இல்லைல்ல.
ஆப்வியஸா அதற்கு உண்டான சதி செயல் தான் ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு கபட நாடகம் ஆடிட்டு இருக்கு.
இதை திமுக எப்படி எதிர்க்க போகிறதுன்ற கேள்வியும் கூடுதலா வருது நமக்கு.
திமுக எதிர்த்துட்டு இருக்கு, 100% எதிர்க்குது. இன்னும் சொல்ல போனால் மக்கள் புரட்சி வெடிக்கிற அளவுக்கு திமுக மட்டுமல்ல, திமுகவில் உள்ள அனைத்து சார்பு கட்சிகளும், அதாவது கூட்டணி கட்சிகளும், இது தமிழ்நாட்டுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உண்டான பிரச்சனை அல்ல. இது total it's gonna be a public war against the ruling BJP government தான் சொல்லலாம். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அது மாதிரி அனைத்து மாநிலங்களும் எதிர்த்து ஒன்றிய அரசுக்கு ஆப்போசிட்டா 100% செயல்படுவாங்க இந்த விஷயத்துல. இது மக்களும் பாஜக அரசுக்கும் உண்டான பிரச்சனை தான்.
அப்ப இதே இந்த 543ங்கிறது
திமுகவிற்கோ ஒன்றிய பாஜக அரசுக்கு உண்டான பிரச்சனைகள் இல்லை, இது மக்களுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உண்டான பிரச்சனை. ஓட்டு போட்டவங்க மக்கள் சார், ஓட்டு போட்டுதான் மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு கோபம் வராதா? பாஜக இது மாதிரி பிரதிநிதித்துவத்தை குறைச்சா? அப்போ இது திமுகவும் ஒன்றிய அரசுக்கும் உண்டான வார் இல்ல. It's gonna be a communal clash between the ruling power and the people of South India.
இப்ப நீங்க சொல்றீங்க அதாவது திமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இன்னொருத்தர் சொல்றாரு திமுகவும் பாஜகவும் சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்க, அதாவது பாசிசமும் பாயாசமும் சேர்ந்துட்டு வந்து நீங்க இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் வந்து நீங்க சொல்லி வச்சுட்டு நீங்க இந்த வேலையை பாக்குறீங்க, what bro it's very wrong ப்ரோன்ற மாதிரிலாம் பேசுறாரு தவெக தலைவர் vijay பேசியிருக்காரு சார்.
யாருங்க யாருங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமாங்க? அவரே ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காருங்க. என்ன பேச வரேன்னு சொல்லி அவருக்கே தெரியல. தலையை சொரியறதும் ஏன் மக்களே, அதுக்கப்புறம் நண்பா நண்பீஸ் அப்படின்னு சொல்லி படத்துல பேசுற டயலாக்லாம் வந்து அரசியல்ல வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல பேசினா வந்து சரியாகுமா? ஏன் அவர் பாஜகவை எந்த இடத்துலயும் வந்துட்டு அவரும் முன்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன்னு தான் சொல்றாரு. எந்த இடத்துலயும் ஏன் அவர் பாஜக பேரை யூஸ் பண்ண மாட்டேன்றாரு? அதாவது அதிமுக எப்படி பாஜக பேரை இந்த இடத்துலயும் யூஸ் பண்ண மாட்டேந்தோ, முன்மொழி கொள்கையில கண்டனம் தெரிவிக்குதோ, அதே மாதிரிதான் தவெகவின் தலைவர்லாம் சொல்லாதீங்க. ஒரு காமெடி கட்சியின் தலைவர் தான் vijay. ஒரு காமெடி நாடகம் தான் ஆடிட்டு இருக்காரு. கரிகாலன் கிரிகாலன் ஷோ மாதிரி தான் ஒரு
50 லட்சத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சியில நீங்க இப்படி குறைச்சு மதிப்பிடலாமா?
கட்சி வந்து தேர்தல் ஆணையம் தான் அங்கீகரிச்சிருக்க தவிர தமிழக மக்கள் இது வரைக்கும் அங்கீகரிச்சிருக்கல. 40 லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ அதுல ஃபேக் உறுப்பினர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? அதுல உண்மை ஃபேக் உறுப்பினர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க.
இது புதுசா இருக்கு இது.
இப்போ நீங்க முசாமில் இருக்கீங்க, உங்க இனிஷியல் எனக்கு என்னன்னு ஏ முசாமிலா இருக்கலாம், பி முசாமில்னு சொல்லி என்ன அங்க வந்துட்டு உங்களுக்கு எதுவும் ப்ரூஃப்ஸ் கேட்கறாங்களா? அங்க ஆதார் கார்டோ ஏதாச்சும் அப்லோட் பண்ண சொல்றாங்களா? 100% இல்ல
இல்ல அப்படின்னு பார்த்தா எல்லா கட்சி உறுப்பினர்கள் மேலே சந்தேகம் வரும்ல இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் பார்த்தா.
சார். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணாதான், ஓட்டர் ஐடி நீங்க அப்லோட் பண்ணாதான் உங்களுக்கு உறுப்பினர் அட்டை கிடைக்கும். தாவேக்கால அது மாதிரி ஒரு செயல் இருக்கா? நீங்களாவே 40 ஏங்க சொல்றீங்க, குறைச்சி ஏன் சொல்றீங்க? 1 கோடி உறுப்பினர் உள்ள கட்சின்னு சொல்லி சொல்லுங்களேன் தாவேக்காவை. பாஜக எது மாதிரி ஒரு பொய்யான கட்சியோ, இவனுங்க வந்து ஒரு கிரிகாலன் மேஜிக் ஷோவை நடத்துற ஒரு கம்பெனி. இவன் கட்சியெல்லாம் இல்ல.
இல்ல இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா அதிமுக வந்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னா அதுல கண்டனம்ன்ற வார்த்தை கூட இல்ல, அதுதானே மென்ஷன் பண்ண வரீங்க. இப்ப அதே மாதிரிதான் தவெக இருக்குன்னா தவெக ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி பாயாசம், கொள்கை எதிரி பாசிசம்ன்ற ரொம்ப தெளிவாக சொல்றாரு அவர் தான்.
ஆப்வியஸா
அவங்க பாஷையில சொல்றேன்.
நீங்க பாசிசம்னு சொல்றாங்க, பாசிசம் வந்து நிறைய கட்சிகளை ஃபாலோ பண்ணுது. ஏன் பிஜேபின்னு சொல்லி மென்ஷன் பண்ண மாட்டேன்றாரு? பிஜேபியோட பி டீம்னு இல்லைங்க, இவங்க சி டீம், பி டீம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒருத்தர் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி இருக்காருங்கல்ல, அவங்கள மாதிரி இவங்க வந்து ஒரு சி டீம். உண்மையான
இப்ப உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாருமே நீங்க இந்த மாதிரி இப்ப இது பண்ணுவீங்களா? பாஜகவோட எனக்கு சேர்க்க வேண்டிய வேலை தேவை இருக்கா திமுகவுக்கு?
ஏங்க 100% வந்து பாஜகவோட உள்ளடி வேலைகள்ல உள்ளடி கை கோர்த்து வேலை பார்த்துட்டு இருக்குது தமிழகத்துல டிவிகே. அண்ணாமலை இறக்கி பார்த்தாங்க, எடுபடலை. அக்கா தமிழிசை இறக்கி பார்த்தாங்க, எடுபடலை. இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு கிரிகாலன், அதாவது ஒரு காமெடியன் நடிகரை வந்து கொண்டு வந்துட்டு தமிழகத்துல ஒரு புரட்சியை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு பாக்குறாங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், திமுக வந்து ஒரு பணங்காட்டு நரி போல. திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் எல்லாம் அழிந்து போயிருக்கிறார்கள் தவிர திமுக அழிந்ததாக என்றும் சரித்திரம் கிடையாது.
ஆனா திமுகவுல பண்ணையார்கள் அதிகமா இருக்கிறாங்கன்ற மாதிரி கூட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு அவரு.
சரி, ப்ரூவ் பண்ண சொல்லுங்க, எத்தனை பண்ணையார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திமுகவின் கடைக்கோடி தொண்டன் இன்னைக்கும் வந்து கடன் வாங்கி தான் திமுகவை வளர்த்து கொண்டிருக்கிறானே தவிர யாரும் பண்ணையாராக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. கடைக்கோடி தொண்டன் இன்னைக்கு வந்து கட்சிக்கு உழைக்கிற தொண்டன். பல கவுன்சிலர்ஸ் இன்னும் கடன்ல இருக்காங்க. மக்களுக்காக அவங்க சொந்த செலவுல செயல்பட்டு இருக்காங்க, சொந்த காசை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய எம்எல்ஏஸ் இருக்காங்க. நீங்க நினைக்கலாம் எம்எல்ஏஸ் வந்து வலம் வராங்க வீதி உலால அப்படின்னு சொல்லிட்டு. பல எம்எல்ஏஸ் இன்னும் கடன்ல இருக்காங்க. அவங்க சொந்த செலவுல வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்க எம்எல்ஏஸும் இருக்காங்க. எப்படி நீங்க பண்ணையாருன்னு சொல்லிடலாம்? அப்படி இருந்தா யார் யார் பண்ணையாரா இருக்கோம் அவங்க வீட்டுக்கு இடி ரைடு அனுப்புங்களேன், நாங்க ஃபேஸ் பண்ண ரெடி.
குற்றச்சாட்டு பொய்ன்றீங்களா?
100% கொட்டுற அந்த ஆளுக்கு எதுவுமே பேச தெரியாதுங்க. நான் சொல்லிட்டேனே, ஓப்பனா சொல்லிட்டேனே, கிரிகாலன் மேஜிக் ஷோ, அது பக்கத்துல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நிறுவனர், தலைவர் எல்லாம் வந்து அந்த விஜய்னு சொல்ற ஒரு காமெடியன் ஆக்டர்.
இல்ல, இந்த மும்மொழி நாம ஏற்கனவே சொன்னது போல இந்த மும்மொழி கொள்கையில நீங்களும் பாஜகவும் கூட்டு சேர்ந்துதான் இந்த மாதிரி நீங்க வந்து அடிக்கிற மாதிரி அடி, விளையாடுற மாதிரி விளையாடுற மாதிரி சொல்றாராமே, அதெல்லாம் உண்மைதானா?
சார் ஒரு ஆங்கில பத்திரிகை 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சர்வே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம்
மற்ற அனைத்து மாநிலமும் 2 மொழிகளோ இல்ல 3 மொழிகளோ வச்சு செயல்பட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும்தான் ஒரே மாநிலம், முதல் மொழி தமிழாகவும் இரண்டாம் மொழி இங்கிலீஷ் அதாவது ஆங்கிலமாகவும் வைத்து செயல்பண்ணி கொண்டிருக்கிறது. மூன்றாவது மொழி தமிழ்நாடு ஏத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கில பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஓப்பனா மென்ஷன் பண்ணி இதை போட்டிருக்காங்க சார். இதற்கு மேல என்ன சார் ப்ரூஃப் வேணும்? நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கோம். திமுகவை சார்ந்தவர்கள், மற்ற மாற்று கட்சி சகோதரர் காங்கிரஸை சார்ந்தவர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி. அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு ப்ரூஃப் இருக்குங்களா
இல்ல, இங்க 67 வருஷமாவே இதே இருமொழி கொள்கை தானே நம்ம நாட்டுல.
சார்? தமிழுக்காக வாழ்கிறவர்களான் தமிழ்நாட்டுக்காரர்கள், தமிழுக்காக உயிர் கொடுத்தவர்களான் திமுக காரர்கள். இதை நீங்க வந்து 100% எங்க வேணாலும் அச்சடிச்சு ஒட்டிக்கலாம். இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள் திருநாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அந்த மொழிப்போர் தியாகிகள் திருநாள்ல உயிர்ந்த ஒவ்வொரு மனிதனும் தீக்கா கொள்கை உடையவர்கள். திராவிடத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் வழி எடுத்து அவங்க வந்து உயிரை விட்டுருக்காங்கன்னா தமிழுக்காக மட்டும்தான். நாங்க இது மாதிரி உள்ள ஒரு தமிழ்நாட்டுல நாங்க மூன்றாவது மொழியான ஹிந்தியை வந்து உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? செத்தாலும் நடக்காது சார்.
இல்ல,
அதாவது திமுக தமிழகத்துல இருக்க நடக்காது.
ஒரு கிளாரிட்டி கொடுத்துருங்களேன்.
திமுக ஆட்சி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இந்திய மூன்றாவது முறையா நாங்க எப்பயும் நாங்க உள்ள கொண்டு வர விடவே மாட்டோம்.
இல்ல, நீங்க ஒரு கிளாரிட்டி கொடுத்துருங்க. இந்திய திணிக்கிறதை எதுக்குறீங்களா இல்ல படிக்கிறதே எதிர்க்கீங்களா?
நாங்க படிக்கிறதெல்லாம் எதிர்க்கல சார். இப்ப என்னைய எடுத்துக்கோங்களேன், நான் 7 லாங்குவேஜ் பேசுவேன் சார், 4 லாங்குவேஜ் எழுதுவேன், படிப்பேன் சார். நானும் ஹிந்தி பேசுவேன் சார். ஹிந்தி பேசுறது படிக்கிறதுல தப்பு இல்லை. நாங்க திணிக்க கூடாதுன்னு தான் சொல்றோம். அதாவது பேங்க்ஸ்ல இன்னைக்கு போனீங்கன்னா தமிழ்நாட்டுல உள்ள வங்கிகள்ல பாதிக்கு பாதி பேர் வட இந்தியர்கள் இருக்கா. அவன் வந்து ஹிந்தியில பேசுறான் மக்கள்கிட்ட. ஒரு படிப்பில்லாத ஒரு மக்கள், ஒரு விவசாயி ஒரு பேங்க் போனா அவன் ஹிந்தியில பேசினா என்ன சொல்றான்னா, அவன்கிட்ட ஹிந்தி கத்துட்டு வா, வந்து எங்கள்கிட்ட பேசு, எனக்கு ஹிந்தி தெரியாது, உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் பேங்க்ல இருந்து போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வட இந்தியர்களை இன்னைக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஹிந்தியை திணிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. நாங்க ஹிந்தியை திணிக்காதீர்கள் தான் சொல்றோம். ஹிந்தியை படிக்காதீங்க, எழுதாதீங்க, அதை வந்து கத்துக்காதீங்கன்னு நாங்க சொல்லல. ஹிந்தி திணிப்பை திமுக முற்றிலும் எதிர்க்கிறது.
அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, பெரிய பிரச்சனை நம்ம நாட்டுல போய்கிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு பாஜக அண்ணாமலையும் இங்க வந்து உதயநிதி அவர்களும் வந்து ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க, சீரியஸான பிரச்சனைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இது சொன்னது யாருங்க சார்?
அதுவும் vijay தான் சொன்னது
சார் நான் தான் சொல்லிட்டேன்ல, அவர் ஒரு காமெடி நடிகன். அண்ணன் தம்பி தங்கச்சி ஹாய் நண்பா நண்பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் ஒரு சீனை போட்டுட்டு இருக்காரு. தலையை சொறிகிறது என்ன, பின்னாடி பாக்குறது என்ன, ஒரு ஸ்டைலா இப்படி நிக்கிறது என்ன, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதிக்கு வந்துட்டு ஒரு தமிழகத்தை திருத்த நான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பொற்கால ஆட்சி தரணும், திருத்த நினைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது டிராமா கம்பெனிங்க. அவர் என்னென்ன சட்டை போட்டுட்டு வராரோ அவர் தொண்டர்களும் அதுதான் போடுறாங்க. ஒருத்தனாச்சும் ஏதாச்சும் நல்லது பண்ணியிருக்கானா இது வரைக்கும்?
இல்ல, அவரு சொன்னதோட சேர்த்து டிவிகே ஃபார் டிஎன்ற ஒரு ஹேஷ்டேக் சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க நம்ம பசங்கன்ற மாதிரி சேர்த்து சொல்றாரு அவரு.
நாங்க ப்ரூஃப் கொடுக்குறோம், நாங்க ப்ரூஃப் கொடுக்குறோம். சரி, அது எவ்வளவு ட்ரெண்ட் ஆனிச்சு? நாங்க கோ பேக் மோடின்னு சொல்லி போட்டு உலக அளவுல ட்ரெண்ட் பண்ணோமே. நாங்க விளையாடணும், நாங்க யார் விளையாடுறோம்னு சொல்லி சொல்றாங்களா? அரசியல் களத்துல வந்து விளையாண்டு பார்க்க சொல்லுங்க சார். பனையூர்ல இருந்துட்டு விளையாண்டு பார்க்க சொல்லாதீங்க. அரசியல் களத்துல மக்களை சந்திச்சு அரசியல் விளையாட்டை விளையாடி காட்ட சொல்லுங்க. திமுக வந்து மக்களை சந்தித்து மக்களுக்காக நல்லது பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கட்சி. நாங்க அரசியல் விளையாட்டை தான் விளையாடுறத தவிர நாங்க வந்துட்டு இது மாதிரி ஒரு காமெடியனுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு பதில் இல்லை. அவரை பத்தியே பேசாதீங்க சார். அவரை பார்த்தாலே எரிச்சலா வருது தமிழக மக்களுக்கு. நிறைய மக்களே சொல்றாங்க எரிச்சலா வருதுன்னு சொல்லி அவரை பார்த்தா. அவர் நடிகனா ஏத்துக்கிட்ட கும்பல் சொல்லி இருக்கு. அவரை அரசியல்வாதிய தமிழக மக்கள் என்றும் ஏத்துக்கல. அதாவது அவங்க கட்சியில ஒருத்தர் சொல்றாரு, அடுத்த 46 மாசத்துக்கு நாங்க தான் வந்து எதிர்கட்சியா செயல்பட போறோம்னு. ஒரு கவுன்சிலர் இல்லை அவங்க கட்சியில, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை உங்களுக்கு. எப்படி எதிர்கட்சி கட்சியா செயல்பட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் நாலேஜ் இல்லாம பேசுற ஒரு கட்சி வந்து தாவேக்காவையும் அதில் உள்ள நிர்வாகிகளும் அவங்களெல்லாம்
இல்ல, அவங்க நான் நிர்வாகி நிர்வாகிகள்னு சொல்லும் போதுதான் ஆதவ் அர்ஜுனா பேசுனதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பேசக்கூடாது
அவர் சொல்றாரு, மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து விட்டு 10,000 ரூபாய் பிடுங்கிக் கொள்கிறார்கள்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு சார் அவர்.
சார், ஆதவ் அர்ஜுனா யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அவர் மாமனாரால் சீரழிந்தவர்கள் எத்தனை பேர் என்று உங்களுக்கு தெரியுமா? பிரபல தொழிலதிபர் லாட்டரி தொழிலதிபர் மார்டின் அவர்களின் மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா, சரிங்களா?
அவருக்கும் மாமனார் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஏன் அதை பேசணும்?
அவங்க குடும்பத்தால பல பேர் வந்துட்டு இன்னைக்கு அழிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து இப்படி சொல்றாங்களா, மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து 10,000 வரி பண்ண, அந்த வரி விதிக்கிறதே ஒன்றிய பாஜக அரசு. அதாவது இவங்க கை கோர்த்திருக்க ஒன்றிய பாஜக அரசு தானே அந்த வரி விதிச்சுட்டு இருக்கு. தமிழக அரசு அவங்களுக்கு வரி விதிச்சு உங்கள்கிட்ட வந்து பணம் பறிச்சுட்டு இருக்கு. ஏன் சரி அப்படி சொல்றாருல்ல, அவர் வந்து திமுகவை சார்ந்த ஒரு கட்சியில தானே இருந்தாரு, விடுதலை சிறுத்தையில தானே இருந்தாரு. அப்பவே இது சொல்லியிருந்தா இது ஒரு பெரிய டாபிக்கா மாறி இருக்குமே. ஏன் இன்னைக்கு ஒரு மாற்று கட்சிக்கு போய் சொல்லிட்டு இருக்காரு? இவர் சொல்றாருல, திமுகவின் வெற்றிக்கு வழிவகுத்தவன்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அப்படிப்பட்டவர் ஏன் அப்பவே நீங்க எடுத்து சொல்லல? இன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் நீங்க பேசுவீங்களா?
வெறும் அரசியலுக்காக பேசுறாருன்னு சொல்ல வரீங்களா?
அரசியலுக்காக அது ஒரு காமெடி கட்சி. பிளஸ் வந்து இவங்க ஏதாச்சும் பேசணும், அதுக்கு ஒரு 4 பேர் கை தட்டணும்னு சொல்லி என்னன்னு ஒரு சுயநிலை இல்லாம பேசுற ஒரு கட்சி தான் தவெக.
ஸோ அவங்களுடைய 2026ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறோங்கிற அளவெல்லாம் அவங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி சொன்னீங்கன்னா எப்படி? அப்புறம்
மாற்றம் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் இந்த பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்தாருன்னு அவர் தானே சொன்னாரு.
உங்களுக்கு கூட ஒரு வேலை செஞ்சிருக்காரு.
எங்களுக்கு வேலை சார், எங்களுக்கு வேலை செஞ்சாங்க தவிர்த்து திமுக தொண்டர்கள் தான் சார் வேலை செஞ்சாரு. He was just a strategy designer. தமிழக மக்கள் ஓட்டு போட்டாங்க, திமுகவின் கடைக்கோடி தொண்டன் ஓட்டு போட்டான். திமுகவில் உறுப்பினர்கள் வேலை பார்த்தனாலதான் சார் திமுக ஆட்சிக்கு வந்தது. பிரசாந்த் கிஷோர்னால இல்ல. அவர் உள்ளூர்லயே விலை போகாத ஒரு அடிமாடு. அவரோட பீகார் மாநிலத்திலேயே 4 தொகுதியில வந்து போட்டி போட்டு டெபாசிட் இலக்க செய்த மக்கள் வந்து டெபாசிட் இலக்க செஞ்சாங்க. உள்ளூர்லயே விலை போகாத ஒரு அடிமாடை தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு ஜெயிக்க அவர் எப்படின்னா, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டுறவர், சரிங்களா? அந்த ஒரு டாக்டிக்ஸ்ல உள்ள மனுஷன். அதாவது இப்போ வந்து இந்த குதிரை மேல பந்தயம் கட்டியிருக்காரு. இந்த குதிரை எப்படி டெபாசிட் இழக்குது, எப்படி காணாமல் போகுதுன்னு சொல்லி தமிழக மக்கள் முடிவு பண்ணுவாங்க. திரும்ப திமுக ஆட்சி தான் அடுத்த தாட்டியும் அமையும். இந்த தாட்டியும் மட்டும் இல்ல, அடுத்த 50 வருஷம் எடுத்தாலும் திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டுல இருக்க போது. இதை எழுதி வச்சுக்கோங்க.
நீங்க பல்வேறு விஷயங்களை நீங்க பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். களம் எப்படி அமையுதுங்கிறத நம்ம மீண்டும் பொறுத்திருந்து பார்த்து நம்ம மறுபடியும் இதை பத்தி நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. Thank you, thank you.